ஒரு நிகழ்வை ஏற்பாட்டு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் sen nexus குழுமத்திற்கும் agaval மின்னிதழுக்கும் இங்கு வந்திருக்கும் ஒவ்வொரு ஆளுமைகளுக்கும் இதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் பற்றி பார்க்கும் பொழுது மிகச்சிறந்த எழுத்தாளர். நிறைய கதைகள், சிறுகதைகள், பயணக்கட்டுரைகள், நாவல்கள் என்று பல்வேறு விதமான பன்முக திறமை வாய்ந்த ஒரு எழுத்தாளர். அவர் எழுதிய நாவல்கள் எண்ணிக்கைகள் அனைத்தும் நூறுக்கு மேலே அதிகமாகும். அவருடைய நாவல்களில் சிலவற்று படமாகவும் ஆகின்றது ஆயிருக்கின்றது. அவன் அவள் அது, நாற்பத்தி ஏழு நாட்கள் போன்றவை திரைப்படங்களாகவும் இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு அவரை பற்றிய அறிமுகம் இருக்கும். அவர் எழுதிய இந்த பாலங்கள் என்ற நாவல் மிகச்சிறந்த ஒரு நாவலாக நான் படித்து ரசித்து தொடர்ந்து இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறேன். பல வருடங்களாக இந்த நாவல் எனக்கு அறிமுகம் ஆனதிலிருந்து இன்று வரை அத்துணை முறை படித்திருப்பேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் எனக்கு அது புதிது போலதான் இருக்கின்றது. எந்த ஒரு ஏன் இதை திரும்பி படிக்கின்றோம் என்ற எண்ணம் வந்ததே இல்லை ஒவ்வொரு ஒரு முறை கூட. அப்படி ஒரு சிறந்த ஒரு நாவலைத்தான் உங்கள் முன் நான் மதிப்புரை செய்ய வந்திருக்கின்றேன். இந்த நாவலை படித்து பல வருடங்கள் ஆன பிறகு எனக்கு ஒரு கேள்வி, எங்கே இருந்து இவர்களுக்கு இப்படி ஒரு யோசனை வந்தது என்று தேடிய பொழுது எனக்கு கிடைத்த விடை, ஆப்பிரிக்காவில் இருக்கும் அலெக்ஸ் ஹாலி, ஆப்பிரிக்காவில் இருந்து அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற, அடிமைகளாக புலம்பெயர்ந்து சென்ற அலெக்ஸ் ஹாலி என்ற ஒரு ஆப்பிரிக்கன் தன்னுடைய வரலாற்றை பற்றி, தன்னுடைய ஜெனரேஷன்ஸை பற்றி விவரங்களை சேகரிக்க வேண்டும் என்று ரூட்ஸ் என்று ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அதை பற்றி கேள்விப்பட்ட பிறகுதான் சிவசங்கரி அம்மையாருக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்து பாலங்கள் என்ற இந்த நாவலை தன்னுடைய அறிமுகப்படுத்தப்பட்ட பாட்டி, தாத்தா, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள், பக்கம் பக்கத்தினர் இவர்கள் அனைவரிடமும் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழிலிருந்து தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை இருக்கின்ற மனிதர்களுடைய வாழ்வியலை மிக அழகாக தன்னுடைய கதாபாத்திரங்கள் மூலமாக தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஒவ்வொரு காலகட்டத்தை படிக்கும் பொழுதும் அந்த காலத்திற்கே நாமும் சென்று அந்த வீட்டிற்குள்ளே பயணம் செய்து ஒரு மனிதராக அங்கே வாழ்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஓரு வரைக்கும் இருக்கின்ற அந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் இதில் முக்கியமான நாயகன் நாயகியாக வருபவர்கள் சிவகாமி மற்றும் சுப்பி என்பவர்கள்.
மூணு வினவா? అదే నాకు సరిగ్గా వినదు అది.
இவர்கள் தங்களுடைய அந்த பெண் அந்த பெண் தன்னுடைய வயதுக்கு வருவதில் தொடங்கி அந்த பெண்ணுடைய கல்யாணம், அந்த பெண்ணுடைய சீமந்தம், அந்த பெண்ணுடைய வளைகாப்பு, தான் எப்படி தன்னுடைய பெற்றவள் தன்னுடைய பெற்றவள் எப்படி தனக்கு கல்யாணத்திற்கு முன்னாலே என்னென்ன விஷயங்கள் தேவை என்று சொல்லிக் கொடுத்து வளர்க்கின்றாள். இதோடு சேர்ந்து அந்த பெண் கல்யாணம் வயதுக்கு வருவதற்கு முன்பாகவே அவளுக்கு கல்யாணம் முடிந்துவிடும். ஆனால் அதற்கு பிறகுதான் அந்த பெண் வயதிற்கே வருவாள். அதுவரை தன்னுடைய பெற்றோர் வீட்டிலே இருந்து அதன் பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து அவளை தன்னுடைய மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புவார்கள். அதற்கப்புறம் அவர்கள் அந்த குடும்பத்தை எப்படி நிர்வகிக்கிறார்கள், எப்படி தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறார்கள் என்று ஒவ்வொரு விஷயமாக வரும். அந்த முதல் வளைகாப்பு, அந்த சீமந்தம், அந்த சம்பிரதாயங்கள் எப்படி செய்யப்படுகின்றன, அப்பொழுது எப்படி அக்கம் பக்கத்தினர் அனைவரும் வந்து ஒன்றாக இணைந்து அந்த விழாவை சிறப்பிக்கின்றார்கள், எப்படி எல்லோரும் உதவுகிறார்கள், இனிமையாக பொழுதை கழிக்கிறார்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆளு ஆறுதலாக இருக்கிறார்கள் என்பது ரொம்ப மிக அழகாக அதில் கூறப்பட்டிருக்கிறது. அதை படிக்கும் பொழுது நமக்கு அந்த ஏக்கமே வந்துவிடும். இப்பொழுது எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி என்ற ஒரு நேரத்திற்குள் எல்லாருமே மாட்டிக்கொண்டு பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை படிக்கும் பொழுதே ஒரு நிதானம், ஒரு அமைதி தனக்குள்ளாக நம்மளுடைய மனதிற்குள் வரும் என்பதில் எந்தவித ஐயமுமே இல்லை. அப்புறம் பிறகு அவளுடைய வாழ்க்கை, தன்னுடைய நான்கு குழந்தைகள், தன்னுடைய ஓர்படிகள், அவர்களுடைய குழந்தைகள் என்று கூட்டு குடும்பமாக வசிக்கின்ற ஒரு காலம். அதில் தன்னுடைய மகனுக்கு ஒரு விசேஷம் நடக்கும் பொழுது எப்படி உறவுகள் அனைத்தும் வெளியூரிலிருந்து கடிதம் போட்டு எங்களால் வர இயலவில்லை, நாங்கள் இந்த வேலையில் பிஸியாக இருக்கிறோம் என்று தெரிவிக்கிறது மாதிரியாய் வந்து கடைசியில் அவருடைய கணவர் இறந்து விடுவார். அதற்கு பிறகு அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் தங்களுடைய பாட்டியை பத்தி புரிந்து கொள்ளாமல் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது இந்த சிவகாமு என்ற பெண் அந்த தலைமுறை மாமியாருக்கும் இந்த தலைமுறை அந்த பேத்திகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட்டு அவர்களை பற்றி புரிந்து கொள்ளுங்கள், உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகின்ற வாய்ப்புகள்லாம் இப்பொழுது இருக்கிறது, எங்களுக்கு அப்பெல்லாம் அது கிடையவே கிடையாது, அதனால் நீங்க தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நன்னா இருக்கு நல்லா இருக்கணும்னு தான் பாட்டி இதெல்லாம் சொல்றாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு ஒரு பாலமாக, அந்த பாட்டிக்கும் அந்த பேத்திகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறாள் இந்த சிவகாமு என்கின்ற பெண். இதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு நிறைவு பெறுகிறது. அடுத்து நாற்பதிலிருந்து அறுபத்தி நாலு வரை இருக்கின்ற அடுத்த ஒரு குடும்ப கதை. இதன் இதில் வருபவர்கள் வெங்கிட்டு மைதிலி என்பவர்கள். இது கொஞ்சம் நாகரிகமான சமுதாயம், கொஞ்சம் பெண்களை படிக்க அனுப்புகிறார்கள், பாட்டு வகுப்பிற்கு அனுப்புகிறார்கள். ஆனால் இந்த பெண்ணுடைய வீட்டில் நடனம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை தன்னுடைய பாட்டியின் மறுப்பினால் தடைப்படுகிறது. ஆனால் அதை கல்யாணத்திற்கு பிறகு தன்னுடைய கணவரிடம் ஒவ்வொன்றாக தான் ஆசைப்பட்டது கிடைக்காதது ஒவ்வொன்றையும் சொல்வதை அந்த கணவர் பொறுமையாக கேட்டு அதை நன்றாக புரிந்து கொண்டு அவளுடைய குழந்தைகளுக்கு அவள் ஆசைப்பட்ட விதமாக நாட்டியம் கற்றுக் கொடுத்து அரங்கேற்றம் வரை செய்து அந்த பெண் மகள் அங்கே ஆடும் பொழுது அந்த தாய் இங்கே இருந்து எப்படி மகிழ்கிறாள் என்பதை கண்முன்னே காட்சிப்படுத்தியிருப்பார். தனக்கு கிடைக்காத ஒன்றை தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கிடைத்தது என்பதில் அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாள் அந்த தாய். அதை மிகச் சிறப்பாக இந்த கதையில் வரும். அதன் பிறகு தன்னுடைய இரண்டா மூன்றாவது இரண்டாவது கொழுந்தனார் வே வெளிநாட்டுக்கு சென்ற காரணத்தில் அங்கே வேறொரு பெண்ணை மணந்து விடுவார். அதன் மூலமாக இந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வை வைக்கப்படுவார். அந்த தாய் இன்னும் அந்த பாரம்பரியத்தையே பின்பற்றி கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் அவள் இங்கே வர வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவளுடைய அந்த மாமியாருடைய மனதையும் தன்னுடைய மகள் எப்படி அவர்களிடம் முரண்பாட்டு இருக்கிறார் என்பதற்கும் இணைந்து பாலமாக செயல்படுவதாக அந்த இரண்டாவது பகுதியான கதை நிறைவு பெறுகின்றது. அடுத்து அறுபத்தைந்திலிருந்து எழுபத்தைந்து வருவது எண்பத்தைந்து வரை இருக்கின்ற பெண், தனியாக அம்மா இல்லை, அப்பாவும் அத்தையும் சேர்ந்து வளர்க்கும் ஒரு பெண், படித்து முடித்து பேங்க் ஆபீசராக வேலை செய்கிறாள். ரொம்ப சுயமாக சம்பாதித்து தைரியத்தோடு வளர்க்கப்படுகின்ற ஒரு பெண். ஆனால் அப்பா பார்க்கின்ற பையனை திருமணம் செய்து கொண்டு அவன் தன்னுடைய உடலை மட்டும்தான் அதிகமாக விரும்புகின்றான் என்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவனை விட்டு விலகி டைவர்ஸ் கேட்டு தன்னுடைய வீட்டில் வந்து இருந்து கொண்டு தனக்கு தனியாக வேலை தேடி வேலையிலே தொடர்கிறாள். தன்னுடைய வாழ்க்கையை தனியாகவே இருந்து சமாளிக்கிறாள். இதற்கிடையில் அவளுக்கு பெண் குழந்தையும் பிறக்கின்றது. அதையும் நல்லபடியாக வளர்க்கிறாள். ஆனால் அந்த குழந்தை தன்னுடைய வயது வரும் பொழுது, திருமணம் வரும் பொழுது தானே ஒரு வரனை தேடி அதை அம்மாவிடம் ஒரு அனுமதி கூட கேட்கவில்லை. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கொள்ளணும் என்ற ஆசை, இந்த பையன்தான் என்று சொல்லிவிட்டு எப்படி அந்த காலம் மாறுகிறது என்பதை அழகாக அந்த இடத்தில் காட்சிப்படுத்தியிருப்பார். அந்த பெண் அவரை கல்யாணம் செய்கிறாள். ஆனால் பிறகு விதிவசத்தின் காரணமாக அந்த பையன் ஒரு ஆக்சிடென்டில் இறந்து விடுகிறான். ஆனாலும் திரும்பி கொஞ்ச வருடங்கள் கழித்து அந்த ஆக்சிடென்டின் மூலமாக பரிச்சயமான ஒரு நபரிடம் பழகி அவரையே திருமணம் செய்து கொண்டு அவருக்கு ஒரு மகள் தொண்ணூத்தி எட்டில் புல்புல் என்ற பெண். அவள் முழுவதுமாக ஆங்கிலம் பேசிக்கொண்டு தன்னுடைய பாட்டி இங்கே வருகின்றாள் என்ற பொழுது கூட தான் நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல வேண்டும் என்று போய்விடுகிறாள். இப்படி ஒரு முரண்பட்ட ஒரு கதாபாத்திரங்களுக்கு நடுவே இந்த பெண் தன்னுடைய பாட்டி சென்னையிலிருந்து டெல்லிக்கு தன்னை பார்க்க வருகிறாள் என்று தெரிந்தும் நண்பர்களோட நேரம் செலவழிப்பதுதான் முக்கியம் என்று முரண்பட்டு நிற்கின்ற இருவருக்கும் இடையே எப்படி இந்த பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து எண்பது ஐந்தில் வரைக்கும் இருந்த அந்த சாருமதி சாருலதா என்கின்ற பெண் ஆஹ் எப்படி பாலமாக இருந்தாள், சாருலதா சாரு எப்படி பாலமாக இருந்தாள் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகின்றது. ஆக இந்த பாலங்கள் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் மாறிக்கொண்டே இருக்கும், பெயர்கள் தான் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் பக்குவம் என்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பாலங்கள் தெளிவாக எடுத்து உணர்த்துகின்றது. சிறு வயதிற்கு ஆசையோடு விளையாடி கொண்டிருக்கிறோம் நாமே அந்த வயதிற்கு வந்த பிறகு, ஒரு பொறுப்பு வந்த பிறகு எப்படி பாலமாக மற்றவர்களுக்கு செயல்படுகிறோம் என்பதை தெளிவாக எடுத்து கூறுகின்ற இந்த நாவலை உங்கள் முன்னால் மதிப்புரை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.